அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாட்களாக இருக்க நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு வீட்டிலேயே தீபமேற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சிம்ம ராசியில் ராசிநாதன் 4ஆம் வீட்டில் அமைஞ்சிருக்காரு. தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கு. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சில சிக்கல்களை ஏற்படுத்தும். நம்பி பணம் கொடுத்தவர்கள் நம்பிக்கை மோசம் செய்யக்கூடிய நிலை உருவாகலாம். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருப்பதால சாதகமாக உங்களுக்கு அமையும். நீங்கள் வாங்கிய மனை இடத்திலிருந்து சிக்கல்கள் விலகும். பத்திரப்பதிவு செய்வீங்க. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. வழக்கறிஞர் வாத திறமையினால பெரும் புகழ் அடைவாங்க. மருத்துவர்கள் சாதனை படைப்பாங்க. குரு 10ஆம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சந்தோஷத்தில் இருந்து குடும்பத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய உறவினர்கள் சில உற்சாகமாக உள்ளடி வந்து உங்களுக்கு வேலை செய்வாங்க. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு 8ஆம் இடத்துல இருப்பதால குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவதால உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். கேது 2ஆம் இடத்துல இருக்காரு. அண்ணன் தம்பிக்குள் இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அன்போடு இணைந்து வேலை செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் கலவையான பலன்கள் கிடைக்கும். வார தொடக்கத்தில் உங்களுடைய செயல்களில் அலைச்சலும் வேலை தொடர்பாக உங்களுடைய முடிப்பதில் தாமதமும் ஏற்படலாம். வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் நல்ல பலன்களை கொடுத்தாலும் சோர்வு அதிகரிக்கும். உடல்நல தொடர்பான அக்கறை செலுத்த வேண்டியது நல்லது. வாரத்தின் பிற்பகுதியில் உறவினர்கள் விஷயத்திலும் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
பழைய நோய்கள் மீண்டும் தொந்தரவு தர வாய்ப்பு இருக்குது. அது தொடர்பாக செலவுகள் உண்டாகலாம். இந்த வாரத்தில் வீடு பழுது பார்த்தல், இடமாற்றம் போன்ற செலவுகள் உண்டாகும். காதல் உறவை மேம்படுத்த தவறான புரிதல்களை தவிர்ப்பது நல்லது. திருமண வாழ்க்கையில் இணக்கமான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா கருப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 6. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது, முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசியை பொறுத்தவரை இந்த வாரம் சொந்த பந்தங்களுக்கிடையே மதிப்பு மரியாதை பெறக்கூடியதாக இருக்கு. பொருளாதார நிறையை பொறுத்தவரை செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொழில்துறையில் மற்றும் வியாபாரிகள் எதிர்பார்த்த செலவுகளை சந்தித்து அது உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் சரி செய்யக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோகர்கள் அலுவலக பணியில மற்றவர்களை நம்பி இருக்காமல் தாங்களே களத்தில் இறங்குவதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பாடங்களில் கவனம் செலுத்தி கற்க வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரம் தவறி உண்பதால் வயிறு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதியோர்கள் இலக்குகளில் எரிபொருள், குடிநீர் வங்கி கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பண வரவு குறைவு இருக்காத நிலை ஏற்படலாம். இதனால் மனதில் தேவையில்லாமல் தோன்றும் குழப்பங்களால் குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியாது. மூத்த சகோதரர் வகையில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது என்பதால் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். குழந்தைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்களின் செயல்பாடுகள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களையும் அதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விடவும் லாபம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வாங்க. குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுவதால் மனதில் சோர்வும் அமைதியும் குறையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி தருவதாக இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா பச்சை. நீங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 7, 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
சிம்ம ராசியில் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா மகம், பூராடம், உத்திராடம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக நடந்து முடியக்கூடியதாகவும் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வியாபாரிகளுக்கு புதிய பொருட்களின் வரவால் பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. உங்களுடைய செயல்களில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்களின் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் மூலம் வாடிக்கையாளர்களை கவர்ந்து நீங்கள் லாபத்தை பெருக்குவீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த வாரம் உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயம் அதிகரிக்கும். தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய நண்பர்களின் சேர்க்கை தொழில் லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கற்பனை வளம் பெருகும். தாய் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். உங்கள் தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த கற்பனை வளங்கள் பெருகக்கூடியதாகவும் நடவடிக்கைகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. பெண்களின் அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடக்கூடிய ஒரு காலம். பணியில் உள்ளவர்கள் அக்கறையுடன் செயல்பட்டால் பதிவு தேடி வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். மகான்களின் தரிசனத்தால் உங்களுடைய குடும்ப மகிழ்ச்சி அடைவதோடு மனதில் அமைதி பொங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பண வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் வராது. சிலருக்கு புது புது பதவிகள், அதனால் வருவாய் பெருக்கம் ஏற்படும். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிக ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். எதிலும் லாபம் கிடைக்கும். கடன்கள் நோய்கள் தீரும்.
திருமண தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலைகள் இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பாங்க. நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் வியாபார தொடர்பான விஷயங்கள் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.